2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதிக்கு முன்னாடி மூன்று மிக முக்கியமான சவால்கள் காத்திருக்கு. 2021 சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு உதயநிதியுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை தான் சொல்லணும். அந்த மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படாத வச்சுக்கிட்டு ஒரு ஒற்றை செங்கலை காமிச்சு எய்ம்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதில் ஒரு 10% ஒரு பங்களிப்பை உதயநிதியோட பிரச்சாரத்துக்கு கொடுக்கலாம். சனாதன ஒழிப்பு மாநாடு, சனாதனம்ன்றது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கிருமி போன்றது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு பேசுறாரு. அதற்கும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் தெரிந்த உதயநிதி ஸ்டாலின் இந்த பேச்சுக்கு ஒட்டுமொத்த அளவில் ஒரு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது. திமுகவில் அவருடைய இருப்பை அது இன்னும் ஆழமா உறுதி செஞ்சதுன்னு தான் நம்ம சொல்லணும். நீட்டுக்கு ஒழிக்கிறதுக்கு கேட்ட ஒரு ரகசியம் இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். மாணவர்களுக்கு ஒரு தவறாக வழிகாட்டிட்டீங்க, அவங்கள வந்து மிஸ்கைட் பண்ணிட்டீங்க அப்படின்றது திமுகக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சீனியர் வெர்சஸ் ஜூனியர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விஜய் வெர்சஸ் உதயநிதி, உதயநிதி வெர்சஸ் விஜய், இந்த காம்போவும் 2026 சட்டமன்ற தேர்தல் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் ஒவ்வொரு விதமான சவால் தான். அதே போல தனிப்பட்ட அரசியல் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கும் பல்வேறு சவால்களை இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் தற்போதைய துணை முதலமைச்சரும் திமுகவின் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலினுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் காத்திருக்கக்கூடிய சவால்கள் என்ன, இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். 1977 உதயநிதி பிறக்கும் பொழுது அப்போது இருந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி தன்னுடைய மகன் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கடிதம் பண்றார். என்ன ஒரு வாழ்த்து செய்தினா, 1953 நீ சின்ன பையனாக இருக்கும்போது நான் 6 மாதம் சிறை தண்டனை பெற்று சிறையில் இருந்தேன். அப்போது உன்னை கூட்டிகிட்டு சிறையில் என்னை வந்து பார்க்க வருவாங்க. அதுபோல் இப்பவும் என்னுடைய பேரன் பிறந்திருக்கிற நேரத்துலையும் நான் சிறையிலிருந்து அவன் என்னை பார்க்க வந்தால் அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி. பொதுவாழ்வு பூங்கான்றது ஒரு வினோதமானல்ல, இதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி புதிய பேரனுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்றது தான் உதயநிதியை பற்றி அவருடைய தாத்தா சொன்ன முதல் வாழ்த்து செய்தி. கிட்டத்தட்ட அந்த வாழ்த்து பலிக்கும் விதமாக தான் அந்த அரசியல் பயணம் இருக்குன்னு வச்சுங்களேன். அவர் கல்லூரி படி உதயநிதி ஸ்டாலின் கல்லூரி படிப்பை முடிக்கிறாரு. அதன் பிறகு பெரிய அளவுக்கு 2008 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின்றது பெரிய அறிமுகம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு முன்னாடி முரசொலி நாளேட்டில் வந்துட்டு ஒரு நிர்வாக இயக்குனர் பொறுப்பில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதன் பிறகு 2008 தான் அவர் வந்துட்டு நடிகர் விஜயை வச்சு குருவின்ற ஒரு படத்தை தயாரித்து தமிழ் திரையுலகுள்ள ஒரு தயாரிப்பாளராக அடியெடுத்து வைக்கிறாரு ரெட் ஜெயிண்ட் கம்பெனி மூலியமாக. அந்த முதல் ஒரு 4 ஆண்டுகள் நிறைய படங்களே பெரிய பெரிய நடிகர்களை வச்சுட்டு அந்த படங்கள் தயாரிக்கப்படுது. 2012 அவர் வந்துட்டு ஒரு கல் ஒரு கண்ணாடின்ற ஒரு திரைப்படத்தின் வாயிலாக கதாநாயகனாக இவரே கிளம்புறார். அதில் சந்தானத்துடைய காமெடி, பாட்டு இப்படியெல்லாம் சேர்ந்துட்டு ஓவர் நைட்டில் உதயநிதினா யாருன்றதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தது. அந்த வகையில் அந்த படம் ரொம்பவே முக்கியமானது. அடுத்தடுத்த படங்களும் பார்த்தீங்கன்னா காமெடி, தனக்கு என்ன பாத்திரங்கள் வருமோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு எளிமையான கதாபாத்திரங்களை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு நல்ல படங்களை தான் அவரும் கொடுத்துட்டே வந்தார். தன்னுடைய திரை வாழ்வு முடிகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான அரசியல் படங்களில் நடித்து அவருடைய திரைப்பயணத்தை அவர் நடிகராக நிறைவு செய்கிறார். நெஞ்சுக்கு நீதின்ற படத்தில் ஒரு காவல்துறை அதிகாரியாகவும், மாமன்னன் படத்தில் சட்டமன்ற உறுப்பினருடைய மகனா எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல் என்ற மாதிரியான ஒரு கதாபாத்திரம், சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய ஒரு கதை. இதில் மாமன்னன் படத்தில் நடித்து இனிமேல் நான் திரைப்படங்கள் நடிக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வராரு. அது கிட்டத்தட்ட 2018. 2018க்கு பிறகு அவர் நேரடியாக முழு நேர அரசியலுக்குள்ள வர்றாரு. அவர் அரசியல் பிரதிநிதியாக அவர் எப்போ முதல்ல களத்தில் இறங்குறாரு பார்த்தீங்கன்னா 2018 தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியம் பிச்சம்பட்டி ஊராட்சின்ற இடத்துல ஒரு கிராம சபை கூட்டம் நடக்குது. அந்த இடத்துல தான் அவர் முதல் முதல்ல திமுகவில் ஒரு பிரதிநிதியாக அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறார். அடுத்தடுத்து பல மாதங்கள் வந்துட்டு எல்லா கிராம சபை கூட்டங்களையும் முடிந்தவரை அவர் கலந்துக்கிட்டு அடிப்படை அரசியல்னா என்னன்ற மாதிரி அவருக்கு ஒரு பாலப்பாடம் பயிற்றுவிக்கப்படுது. உடனே 2019 காலகட்டத்திலேயே நாடாளுமன்ற தேர்தல் வருது. மாநிலம் முழுவதும் ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுக்கிறார். அந்த ஒரு கன்னி பேச்சு, நேரடியான கலைஞர் போல ஒரு கவிதை நடையிலையோ இல்லாட்டி ஸ்டாலினுக்கு வந்துட்டு பல்வேறு அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் பேச மாதிரியான இல்லாமல் நேரடியாக மனசுலேருந்து பட்டதை பேசக்கூடிய அந்த வகையான பேச்சுன்றது ஒரு நல்ல வரவேற்பு தான் பெற்றது. 2019 அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தமிழ்நாட்டில் கூடிய 40 நாடாளுமன்ற, பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் அவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதுக்கு ஒரு பரிசு தரணும்ல திமுக தலைமை அதே வருஷம் ஜூலை மாதம் 4ஆம் தேதி திமுகவோட இளைஞரணி செயலாளராக அவர் நியமிக்கப்படுறாரு. ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய அரசியல் பயணத்தை அப்படி தான் கொண்டு வந்தாங்க. இவர் அப்படி நியமிக்கப்பட்ட உடனே ஒரு இல்லந்தோறும் இளைஞரணி அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் இளைஞர்களை வந்துட்டு திமுகக்குள்ள சேர்க்கணும், திமுகவில் இளைஞர்கள் வருகையே குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது அவர் அந்த முன்னெடுப்பு எடுக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் உறுப்பினர்கள் வரைக்கும் அவர் அந்த காலகட்டத்தில் கட்சிக்குள்ளே சேர்க்கிறாரு. அது ரொம்பவே ஒரு வரவேற்பை பெறுது. அப்படி முடிஞ்ச உடனே அடுத்த கட்டமாக கூடவே அவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த ஏரி குளங்களை தூர்வாரும் பணிகளை, நூலகங்களை அமைப்பது, படிப்பகங்களை உருவாக்குறதுன்ட்டு அந்த இளைஞருடைய செயல்பாடு அந்த காலகட்டத்தில் ரொம்பவே அதிகமாக இருந்ததுன்றதை மறுக்க முடியாது. 2021 சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு உதயநிதியுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை தான் சொல்லணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அந்த மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படாத வச்சுக்கிட்டு ஒரு ஒற்றை செங்கலை காமிச்சு எய்ம்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்ட்டு அதில் எய்ம்ஸ்னு அந்த செங்கல் எழுதியிருக்கும். அதை வச்சுட்டு ஒரு சுற்றுப்பயணம், ஒரு பிரச்சாரம் இருக்கிறார். ரொம்ப வரவேற்பு. கிட்டத்தட்ட ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதில் ஒரு 10% ஒரு பங்களிப்பை உதயநிதியோட பிரச்சாரத்துக்கு கொடுக்கலாம். குறிப்பாக அந்த எய்ம்ஸ் பிரச்சாரத்துக்கு கொடுக்கலாம். அதில் 2021 தேர்தலில் திமுக 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பொறுப்புக்கு வருது. அவர் வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி எந்த தொகுதியில் போட்டியிட்டாரோ அந்த தொகுதியில் இவரும் போட்டிட்டு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டிட்டு வெற்றி பெறாரு. ஒரு 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறாரு. அதன் பிறகு அவருக்கு அதே இடத்துல அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அவருக்கு தரப்படலை. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகள் கழித்து 2022 டிசம்பர் மாதம்தான் அவருக்கு வந்துட்டு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக அவருக்கு பதவி தராங்க. அதுக்கு பிறகு அவர் அமைச்சராக களத்தில் இறங்கி செயல்படுறார். 2021 சட்டமன்ற தேர்தலப்போ நீட்டுக்கு ஒழிக்கிறதுக்கு என்ற ஒரு ரகசியம் இருக்கின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதுவும் வரவேற்பு பெற்றது. ஆனால் அடுத்தடுத்த ஆண்டுகளையும் தொடர்ச்சியாக நீட் தேர்வுகள் நடப்பதும், அந்த நீட் தேர்வுக்கு அஞ்சி ஒரு சில மாணவர்கள் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வதும், அதில் தமிழ்நாட்டிலேயும் சில மாணவர்கள் வந்துட்டு தேசிய அளவில் வெற்றி பெறுவதுன்ற மாதிரி ஒரு கலவையான சூழல் தான் இருந்துகிட்டே இருந்தது. அதனால் 2023 வாக்கில் ஆகஸ்ட் மாதம் நீட் தேர்வு ஒழிக்கணுன்றது ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தையும் உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுக்கிறாரு. அதுவும் ஓரளவுக்கு ஒரு வரவேற்பு தான் பெற்றது. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் கையெழுத்துகள் வாங்கி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறார். கம்யூனிசம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கம் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. சனாதன ஒழிப்பு மாநாடு. அந்த மாநாட்டின் பேர் சனாதன ஒழிப்பு மாநாடு தான். அதில் சனாதனத்தை குறித்து அவர் பேசுகிறார். சனாதனம் என்ற சொல் வந்து சமஸ்கிருதத்திலேருந்து வந்தது. அந்த சொல்லுடைய பொருள் என்னென்னா மாற்ற முடியாதது, நிலையானதுன்றது. ஆனால் நம்ம சமத்துவம்ன்றது அதுக்கு நேர் எதிரானது. நாங்கள் எல்லாத்தையும் மாற்றக்கூடியவங்க. அதனால் சனாதனம்ன்றது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கிருமி போன்றது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சை பேசுகிறாரு. அதற்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் தெரிந்த உதயநிதி ஸ்டாலின் இந்த பேச்சுக்கு ஒட்டுமொத்த அளவில் பாஜக, RSS, இந்துத்துவ அமைப்புகள்லாம் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உதயநிதியை தலையை விட்டும் நாக்கை விட்டும் அவர் அவ்வளோ விலை கொண்டு வந்தால் இவ்வளோ விலை அப்படின்ற மாதிரிலாம் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தேசிய ஊடகங்கள்லாம் பெரிய அளவுக்கு அவர் பேசு பொருளாக மாறுறார். நீதிமன்றத்தில் வழக்குகள்லாம் அவர் எதிர்கொள்கிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய அடுத்த அரசியல் முகம்ட்டு தேசிய ஊடகங்கள் அந்த எதிர்ப்பு வாயிலாக பதிவு செஞ்சுட்டாங்க. அது ஒரு பெரிய அந்த எதிர்ப்பு சனாதன சர்ச்சை நாயகனே அவருக்கு வந்துட்டு திமுகவுக்குள்ள ஒரு அடைமொழி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது. திமுகவில் அவருடைய இருப்பை அது இன்னும் ஆழமாக உறுதி செஞ்சதுன்னு தான் நம்ம சொல்லணும். அதன் பிறகு கடந்த ஆண்டு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக ஒரு வாய்ப்பு உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்படுது. இதுக்கு முன்னாடி துணை முதலமைச்சர் யாரெல்லாம் இருந்தால் பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் இருந்திருக்காரு, ஓ பன்னீர்செல்வம் இருந்திருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா கடந்த 15 ஆண்டுகளை மூன்றாவது துணை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு விஷயம் உதயநிதி ஸ்டாலின் கிடைக்குது. இப்போ அவர் வந்துட்டு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி எம்எல்ஏவும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் அவர் பொறுப்பு வச்சிட்டு இருக்காரு. திமுகவுக்குள்ள இளைஞரணி செயலாளராகவும் இருந்துட்டு இருக்கிறார். இதுதான் உதயநிதி ஸ்டாலினுடைய தற்போதைய அரசியல் பாதை அப்படின்னு சுருக்கமாக சொல்லலாம். ஆனால் இதுக்கு பிறகுதான் ஒரு முக்கியமான விஷயமா ஆரம்பிக்குது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எதிர்கொண்ட பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படின்னு எதிர்கட்சி அத்தனை பேர் கேள்வி கேட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தல்ன்றதுனால அதனுடைய பேசுபொருளுடைய அளவு வந்து குறைவாக இருந்தது. 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதிக்கு முன்னாடி மூன்று மிக முக்கியமான சவால்கள் காத்திருக்கு. அதை அவர் எப்படி எதிர்கொள்ள போறாருன்றதை பொறுத்து தான் அவருடைய அரசியல் பயணம் இருக்க போகுது. முதலாவது சவால்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் அந்த நீட் விவகாரத்தை தான் அவர் எடுப்பாங்க. நீங்கள் 2021 சட்டமன்ற தேர்தலப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்புன்னு சொல்றீங்களே, ஆனால் நீங்களும் சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்க, நீங்களும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றீங்க, இதே தானே நாங்களும் செஞ்சோன்னு அதிமுக தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. அப்போ ஏன் இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு மாணவர்களுக்கு ஒரு தவறாக வழிகாட்டிட்டீங்க, அவங்கள வந்து மிஸ்கைட் பண்ணிட்டீங்க அப்படின்றது அதிமுகவுடைய மற்றும் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இது 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எதிர்கொள்ளுக்கு. ஏன்னா இந்த நடப்பாண்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 மாணவர்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாங்க இந்த நீட்டு தேர்வுக்கு 5. அப்போ இந்த பட்டியலை எடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எதிர்கட்சிகள் மிக வலுவான ஒரு வாதங்களை வச்சுட்டு முன்னெடுப்பாங்க. அப்போ நீங்கள் பொய்யான வாக்குறுதி கொடுத்தீங்களான்ட்டு மீண்டும் மீண்டும் அவருக்கு எதிராக ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும். இதை உதயநிதி ஸ்டாலின் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார் அப்படின்றது அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான சவால். இரண்டாவது, திமுகக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சீனியர் வெர்சஸ் ஜூனியர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பல்வேறு மாவட்டங்களில் துரைமுருகன் ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், ஏவாவில் ஆகட்டும், இப்படி எல்லா இடத்துலையும் திமுகவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் மிக்கவங்க மாவட்ட செயலராக இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்கிறாங்க, அந்த தொகுதியுடைய எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. ஆனால் 2019 கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள் இளைஞரணியை மிக வலுவாக கட்டமைச்சு எல்லா இடத்துலையும் தங்களுக்கான ஒரு ஆதரவாளர்கின்ற ஒரு பட்டியலை உதயநிதி ஸ்டாலின் ரெடி பண்ணியிருக்கார். அவர்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம்ன்ற தேவையும் இருக்குதானே செய்யும். அப்போது அந்த தொகுதிக்குள்ள எந்தெந்த தொகுதிகள் முதல்ல திமுகவுக்கு வரும்ன்றது ஒரு கேள்வி, தொகுதி பங்கீடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஒருவேளை அந்த தொகுதிக்குள்ளலாம் இளைஞரணியை சேர்ந்தவரும் ஒருத்தர் பலமாக இருந்து மூத்த அமைச்சரோ இல்லை மூத்த நிர்வாகியோ ஒருத்தர் பலமாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கு சீட்டு அப்படின்றது திமுக தலைமை முன்னாடி இருக்கிற கேள்வியாக இருக்கும். ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை கட்டமைச்சிட்டு வர்றார், 2026 எதை நோக்கி தேர்தலாக இருக்கணும் அப்படின்ட்டு. உதயநிதி ஸ்டாலின் தனக்கான பாணியில இளைஞரணியை கட்டமைச்சு கொண்டு வர்றார். அப்போ யாருக்கு சீட்டு கொடுக்கறது? அப்போ மூத்தவர்களை, மூத்த அமைச்சர்களை, மூத்த நிர்வாகிகளை அவங்களுக்கு சீட்டு கிடையாதுன்னு சொன்னால் அவங்க எந்த அளவுக்கு அதை ஏற்றுப்பாங்க? கட்சி பணிகள் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு இருப்பாங்க? அவங்க சுணக்கம் ஏற்பட்டால் அது தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பாதிப்பை ஏற்படுத்துமா? ஒருவேளை பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு இளைஞர்களை வந்துட்டு கொண்டு வந்து நிறுத்தும் போது அவர்கள் மீதான நம்பிக்கை எப்படி தொகுதி வாக்காளர்களுக்கு கிடைக்கும்? இந்த கேள்விகள்லாம் உதயநிதி முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்கள். அதை அவர் எப்படி எதிர்கொள்ள போறாருன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக இந்த அமலாக்கத்துறையுடைய இந்த டாஸ்மாக் சோதனை உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருச்சு. அமலாக்கத்துறை எல்லை மீறி நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கேட்கவே அமலாக்கத்துறையுடைய சோதனை கிட்டத்தட்ட அமுங்கிடுச்சு. ஆனால் அப்போது நடைபெற்ற ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, புத்தம் புதியவர்களை, இளைஞர்களை, ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம், இன்னும் நிறைய பேருடைய பெயர்களாக வெளியே வந்தது. இவர்களை வைத்துக்கொண்டு உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு டாஸ்மாக் விவகாரத்தில் தவறாக கையாண்டிட்டாருன்ட்டு திமுக மீதும் திமுக தலைமை மீதும் குறிப்பாக உதயநிதி மீதும் எதிர்கட்சியில் வந்துட்டு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. அதுக்கு நீதிமன்றம் அந்த விஷயத்துக்கு முட்டுக்கட்டை போடுறதுனால அது அப்படியே அமைங்கிடுச்சு. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் அப்படியே தான் இருக்கு. இது சீட்டு கேட்க போகும்போது திமுக தலைமையிலேயே இது பற்றி கேள்வி எழுப்புனா அப்போ அதுக்கு உதயநிதிட்ட என்ன பதில் இருக்கு? ஒருவேளை அவர் ஆதரவாளர்கள் சொல்லப்படுறவங்க இளைஞரணியை சேர்ந்தவங்க நிறைய தொகுதியில் நிறுத்தப்படும் போது அப்போ களத்தில் எதிர்கட்சியில் இதே கேள்வி தானே எழுப்போம். அதுக்கு உதயநிதி கிட்ட இருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்றது மிக முக்கியமான இன்னொரு சவால். மூணாவது சவால் பார்த்தீங்கன்னா அவருக்கு சினிமாவிலிருந்தே காத்திருக்கு. ஏன்னா திரைத்துறையை சேர்ந்த நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் அரசியலுக்கு வராரு. இங்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஜெயலலிதாவுடன் அரசியல் செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருந்தார். கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதாவுடன்லாம் அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த மறைந்த முன்னோடிகளுடன் அரசியல் செய்ய வேண்டிய சூழல் இயற்கை அவருக்கு கொடுக்கல. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இன்னொரு பக்கம் இவருடைய சம வயது போட்டியாளர் உதயநிதி ஸ்டாலினோட விஜய் ஒரு 3 வயது மூத்தவர் தான் இருந்தாலும் கிட்டத்தட்ட திரைத்துறையிலிருந்து வந்திருக்காங்க. ஓரளவுக்கு அந்த நடுத்தரமான வயதில் இருக்காங்கன்றப்போ திமுகவோட அடுத்த தலைமையாக உதயநிதி ஸ்டாலின் வரப்போறாரு, தவெகவோட தலைவராக விஜய் இருக்கார். அப்போ அடுத்த 10 ஆண்டுகளுடைய அரசியல் மோதல்ன்றது இவங்க இருதரப்புக்கும் இடையில இருக்கிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக விஜய் எப்படி எதிர்கொள்வார், அதை உதயநிதி ஸ்டாலின் எவ்வாறு எதிர்கொள்வார், ரெண்டு பேரும் அடுத்த பொலிட்டிக்கல் கண்டெண்டர்ஸ் அப்படின்ற அடிப்படையில் இது முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். ஏன்னா மக்கள்கிட்ட யார்கிட்ட ஈர்ப்பு சக்தி இருக்கு, மக்கள் யாரை விரும்புறாங்க, யாருக்கு வாக்களிக்கிறாங்க, யார் போனால் கூட்டம் திரளுது இப்படின்ற கம்பேரிசன் தங்களை அறியாமல் பொதுமக்கள் மத்தியில் ஏற்படும். ஒரு இடத்துல விஜயே வராரு. சமீபத்தில் கூட ஒரு ரோட் ஷோவில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கிடைச்ச மாபெரும் வரவேற்பு. அதுக்கு அடுத்த நாளே வந்து உதயநிதி போறாரு, ஒரு அரசியல் ரீதியான பயணத்துக்கு போறாரு. அங்கே திமுக நிர்வாகிகளாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ரோட் ஷோ மாதிரி தான் அவங்களும் பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த கம்பேரிசன் அப்போயே சமூக வலைத்தளங்களில் பெருசாக பேசப்படுது. அப்போ மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு அறிமுகம் இருக்கக்கூடிய, மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கு இருக்கக்கூடியவர் வந்துட்டு விஜய் தான் அப்படின்றதும், கட்சிக்குள்ள இருக்கிறாரு உதயநிதி, அவர் இன்னும் மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு ரீச் ஆகலன்ற மாதிரியான ஒரு பேச்சும் அப்போ அடிபட்டது. இதனை 2026 சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமாக உற்று கவனிக்கும். அது மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கும். எந்த அளவுக்கு நீட் வாக்குறுதி அவருக்கு ஒரு சவாலோ, எந்த அளவுக்கு மூத்த நிர்வாகிகள் அந்த இளைஞரணிக்கான இடங்களை பெறுவதில் சவால் இருக்கோ, அதுக்கு இணையாகவே விஜய் வர்சஸ் உதயநிதி Udhayanidhi versus Vijay இந்த காம்போவும் பெரிய அளவுக்கான ஒரு சவாலா அவருடைய ஆளுமை பிம்பத்தை, செல்வாக்கை, அரசியல் பயணத்தை கட்டமைக்கிறதுல இந்த ஒப்பீடு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா 2026 தேர்தல் இருக்கும். இதனை உதயநிதி எப்படி கையாள போறார் என்றதும் அவர் முன்னில ஒரு சவால் தான். திமுக 1972 எம்ஜிஆர் பிரிஞ்சு அதிமுக உருவாக்குறாரு. 1990கள் தொடக்கத்தில் வந்துட்டு மதிமுக என்ற கட்சியை வைகோ உருவாக்குறாரு. அதன் பிறகும் பல்வேறு சவால்களை திமுக தொடர்ச்சியாக எதிர்கொண்டு தான் வருது. அந்த வகையில் சமூக வலைதளம் அதிகமாக ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில், தொழில்நுட்பம் மேலோங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன, இதனை தன்னுடைய நீண்ட நெடிய பாரம்பரியத்தின் அடிப்படையில், திமுகவுடைய அரசியல் வரலாற்றின் அடிப்படையில் உதயநிதி எப்படி கையாள போறார் என்பது தான் அவருடைய அரசியல் பயணத்தின் அடிச்சுவடியாக இருக்கும். இது போன்ற மிக நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN TALKS சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.